உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்சி ராவணன். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் ஒவ்வொருடைய ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஊக்கமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் தென் மாவட்டமாக இருக்கக்கூடிய மூணு மாவட்டம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இந்த மூணு மாவட்டங்களில் கடந்த இரண்டு மாதத்தில் மட்டும் சாதிய கொலைகள் அறுபதுக்கும் மேற்பட்ட கொலைகள். இந்த அறுபதுக்கும் மேற்பட்ட கொலைகள் அத்தனையுமே சாதியை பின்னணியாக கொண்டது. கடந்த மாதம் இருபதாம் தேதி மே மாதம் சாரி கடந்த மாதம் இல்லை கடந்த இருபதாம் தேதி மே மாதம் இருபதாம் தேதி திருநெல்வேலி வைரமாளிகை ஹோட்டல் முன்னாடி வச்சு தீபக் ராஜா என்பவர் படுகொலை செய்யப்படுறார். இவருடைய படுகொலையை தொடர்ந்து ஒட்டுமொத்த த திருநெல்வேலியுமே ஸ்தம்பிக்கு தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய பார்வையும் தென் மாவட்டமான திருநெல்வேலி மாவட்டம் மேலப்படுது. அதனுடைய பின்புலம் என்ன அப்படின்னு விசாரித்து பார்க்கும் பொழுது கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்கு உட்பட மொத்தம் இருபத்தி மூணு வழக்கு தீபக் ராஜா மீது மேலே இருக்கு. இவருடைய வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு. சரி, இவரை வந்து இந்த அளவுக்கு கொடூரமாக, அதாவது இவருடைய கொலை வந்து வீடியோ ஃபுட்டேஜ் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துருந்துச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அதிகபட்சம் ஒரு முப்பது செகண்ட் தான். முப்பது செகண்டில் தீபக் ராஜா இவ்வளோ கொடூரமாக வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தீபக் ராஜா கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கக்கூடிய நபர்களுமே இவங்க எல்லாருமே வந்து முப்பது முப்பது இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் தான். அப்போ இவங்க எல்லாருடைய எதிர்காலமே இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் தீபக் ராஜா இதில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. அவருடைய மரணத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து தென் மாவட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறோம். எல்லாருமே நம்புற மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஏன்னா பல சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களும் சரி, பெருங்குண்ட நபர்கள், அரசியல் பிரமுகர்களும் சரி, பொதுவாக அவங்க வைக்கிற க வைக்கிற கருத்து என்ன அப்படின்னா, தீபக் ராஜா மாதிரி இன்னும் ஒரு இளைஞர் தன்னுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடாது, இந்த மரணம், இந்த சாதியை சார்ந்த மரணம் இத்தோட ஒரு முடிவுக்கு வரணும், தென் மாவட்டத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவணும், தொழில் வளங்கள் அங்கே பெருகணும். இந்த மாதிரி சாதியம் சார்ந்த கொலைகள் அதிகமாக நடக்கும் பொழுது தொழில் வளங்கள்ங்கிறது அங்கே வெளிநாட்டு கம்பெனிகள் மட்டும் இல்லை, வேற எந்த ஒரு நபரும் பெருங்கொண்ட நபர்கள் தொழிலுக்குன்னு அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க கொலைகள் அதிகமாக நடக்கிற பகுதியில். அதனால இந்த சாதியம் சார்ந்த கொலைகள் இத்தோட ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி பல அரசியல் தலைவர்கள் தன்னோட கருத்தை தெரிவிக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் பல சமூக சார்ந்த தலைவர்கள் எல்லாருமே சமூகம் சார்ந்து ஒவ்வொரு சமூகம் சார்ந்த தலைவர்களும் ஒருங்கிணைஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான ஒரு முடிவுக்கு வந்தோம்னா இந்த கொலைகள் முற்றிலுமாக தவிர்க்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஒட்டுமொத்தத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபக் ராஜாவின் மரணம். இந்த தீபக் பாண்டியனுடைய மரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய இவர் வந்து இருபதாம் தேதி இவர் கொலை செய்யப்படுறாரு, படுகொலை செய்யப்படுறாரு. இருபதாம் தேதி அதுலேருந்து ஏழு நாள் கழிச்சு இருபத்தி ஏழாம் தேதி தான் இவருடைய பூதவுடமானது இவருடைய உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கப்படுது. இவருடைய உறவினர்கள் அதை வாங்கி அவருடைய சொந்த ஊர் வாகக்குளத்துல தான் அடக்கம் பண்ண கொண்டு போறாங்க. இந்த அடக்கம் வந்து ஒரு சாமானிய மனிதனுடைய இறுதி அடக்கம்ன்றது எந்த அளவுக்கு போகுதுன்னா ஒரு இரண்டாயிரம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு காவலர்களுடைய உதவியினோட உதவி, அதாவது ஒரு சாமானிய மனிதனுடைய அடக்கத்திற்கே பாதுகாப்பு தேவைப்படுற மாதிரியான சூழ்நிலை தென் மாவட்டத்தையே திரும்ப பார்க்க வச்சது. அவ்வளோ கூட்டம் போ ரோட்டில் வந்து காவல்துறை மட்டுமே அவ்வளோ கூட்டம். அப்போ இந்த அளவுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை, கிட்டத்தட்ட காஷ்மீரில் நடக்கிற அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தென் மாவட்டத்துக்குள்ள காலப்போக்கில் வந்துருமோ அப்படின்ற எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு பயம். நீங்கள் காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ தீவிரவாத தாக்குதல் நடக்கும். அதனுடைய விளைவாக அங்கே வந்து ஒவ்வொரு தெருவுக்கு தெருவு வந்து இராணுவ வீரர்கள் நிற்பாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடி நின்று இராணுவ வீரர்கள் நின்ன மாதிரி நிற்பாங்க. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தென் மாவட்டத்துக்குள்ளேயும் வீட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட மாதிரியான சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்கு வீடு காவல் அதிகாரிகள் நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, காவலர்கள் நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை காலப்போக்கில் அது சிஆர்பிஎஃபாக கூட மாறலாம், இராணுவமும் வந்து உள்ளே இறங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நீடிச்சிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாத்துக்குமே முடிவு வர்ற மாதிரி தீபக் ராஜாவின் மரணம் அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு பாடமாக அமையணும் அமையணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே எல்லாருடையுமே வேண்டுகோளுமே. ஏன்னா அவர் தன்னுடைய இளம் வயதிலே தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டாரு. ஆனால் அவர் வந்து ரவுடிசம் அப்படின்றத விட மேடை பேச்சுகளில் ரொம்ப தேர்ச்சியானவராக இருந்திருக்கிறாரு. நான் படித்தவரும் கூட அடுத்த தலைமுறைகள்கிட்ட அவர் சொன்ன வார்த்தை, அதிகமாக சொன்ன வார்த்தை, நாங்கள் தான் கையில் அருவா தூக்கிட்டோம் சமுதாயத்துக்காக, நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்காக அருவா தூக்கக்கூடாது, படிக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறையா ஸ்பீச்லாம் அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஏற்றாற் போல் அவருடைய உடல் நல்லடக்கம் பண்ணும் பொழுதும் பிடல் காஸ்ட்ரோ புக்கு மற்றும் சேகுவாரா புக்கு, இந்த ரெண்டு பேரோட புக்கையும் வச்சு தான் அவங்க அடக்கம் பண்ணியிருக்காங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றதுல எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து அருவாளை வச்சு அடக்கம் பண்ண காலம் மாதிரி புத்தகத்தை வச்சு அடக்கம் பண்ணுற மாதிரியா பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு அங்கே உருவாயிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒட்ட ஒட்டு மொத்தத்தில் தென் மாவட்டம் வந்து காஷ்மீராக கன்வெர்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய தலைவர்களும் அடுத்த சமுதாய அடுத்து தன்னுடைய சமுதாயத்தில் இருக்க அடுத்த தலைமுறையினர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை எடுத்து சொல்லி எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒட்டு மொத்தமாக தமிழ் சமூகமாக நின்னாங்கன்னா தமிழ் சமூகம் அன்னைக்கு இது வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கடைசி வரைக்கும் நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல போறீங்களா, இல்லை இனி நான் ஆண்டுகிட்டு இருக்கிறேன், இப்போ நான் ஆண்டுகிட்டு இருக்கிறேன்னு சொல்ல போறீங்களா அப்படின்றது உங்களுடைய கையில தான் இருக்குது. அது உங்களுடைய முடிவு. இவர் தீபக் ராஜாவின் மரணம் அப்படின்றது ஈடு இணையற்ற ஒரு மரணம். அதே சமயத்தில் தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இந்த மரணமே சமுதாயம் சார்ந்த சாதியம் சார்ந்த கடைசி மரணமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய வேண்டுகோளும் முயற்சியும் அதுதான். பார்ப்போம் இது எப்படி இருக்குது, அதனுடைய தொடர்ச்சி எப்படி இருக்குது, மாற்றம் எந்த வகையில் அமையுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.